إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده, وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எதிர்வருகின்ற துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் பெருநாள் தின அன்றும் பெருநாள் தினத்துக்கு மறுநாள் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய ஐயாமு ஐயாமு தஷ்ரீக் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நாட்களிலும் செய்யப்படக்கூடிய ஒரு இபாதத்தான் உத்ஹியா. அந்த உத்ஹியா என்று சொல்கின்ற அந்த குர்பானியுடைய சட்டங்களை நாங்கள் வருடா வருடம் தெரிந்திருந்தாலும் சில ஞாபகூட்ட ஞாபகமூட்டலுக்காக அந்த அதனுடைய சட்டங்களை ஒழுங்குகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் உத்ஹியா என்று சொல்லப்படக்கூடிய அமல், இதை அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது வாழ்க்கையில் விடாத ஒரு சுன்னாவாக, சுன்னா முஅக்கதாவாக, சில அறிஞர்கள் வாஜிப் வசதி வாய்ப்புள்ளவர்கள் மீது கட்டாய கடமை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதை பற்றி பேசியிருப்பதை பார்க்கிறோம். யாருக்கெல்லாம் தனது அன்றாட வாழ்வாதாரம் போக அந்த பெருநாள் தினத்தன்று அறுத்து பலியிடுவதற்கான வசதி வாய்ப்பு இருக்குமோ அதிலிருந்து அவர் கால்நடைகளில் ஒட்டகம், மாடு, ஆடு இவைகளில் அறுத்து பலியிடுவதை இஸ்லாம் வரவேற்கிறது. அல்லாஹ் தாலா அல் குர்ஆனில் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உமது இறைச்சகனுக்காக நீர் தொழுவீராக, வன்ஹர் அறுத்து பலியிடுவீராக என்று அல்லாஹ் தாலா பொதுவாக சொல்வதை பார்க்கிறோம். அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குல் நபியே நீர் கூறுவீராக, இன்ன சலாத்தி வ நுஸ்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனது தொழுகை, எனது குர்பானி, நான் அறுத்து பலியிடக்கூடியது, எனது வாழ்க்கை, எனது மரணம் எல்லாமே அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது என்று அல்லாஹ் தாலா சொல்ல சொல்கிறான். அதே மாதிரி சூரத்துல் ஹஜ்ஜினுடைய முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அல்லாஹ் தாலா உங்களுடைய மாமிசங்களையோ அதனுடைய இரத்தங்களையோ அல்லாஹ் தாலா எதிர்பார்ப்பதில்லை, பெற்றுக்கொள்வதில்லை. மாற்றமாக உங்களுடைய இறையச்சத்தை தான் உங்களிடமிருந்து அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறான் என்று சொல்லக்கூடிய வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த உதுஹியாவுடைய கடமை, அதல்லாத ஹதியுடைய ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹாஜிகள் நிறைவேற்றக்கூடிய அந்த ஹதியுடைய அந்த அமல், இதிலே மிக முக்கியமானது இஹ்லாஸ். அல்லாவுக்காக என்கின்ற அந்த நியத்தோடு தான் இந்த அமல் செய்யப்பட வேண்டும். வருடா வருடம் நான் கொடுக்கிறேன் என்ற பெருமையும் பகட்டுக்காகவும் இந்த அமல் செய்யப்படுமையாக இருந்தால் அல்லாஹ் அதை அங்கீகரிக்க மாட்டான். அதிலே எந்த பயனும் அற்றதாக அது ஆகிவிடும். எனவே இதை தனிமையாக ஒவ்வொருவரும் கொடுப்பது அல்லது ஒரு அமைப்பாக கூட்டாக சேர்ந்து கொடுப்பதாக இருந்தாலும் அதிலே இஹ்லாஸ், அதே மாதிரி அல்லாவின் தூதருடைய வழிமுறைகள் மிக முக்கியமானது. எனவே யாருக்கெல்லாம் அல்லாஹ் தாலா ஒரு மாட்டை பூர்ணமாக கொடுப்பதற்கு அல்லது வெளிநாடுகளில் உள்ளவர்கள் ஒரு ஒட்டகத்தை பூர்ணமாக கொடுப்பதற்கு வசதி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் பூர்ணமாக அவைகளை கொடுத்து அதனுடைய பூர்ண கூலியை பெற்றுக்கொள்வார்கள். அல்லது ஒரு ஆட்டை பூர்ணமாக கொடுத்து அதற்குரிய கூலியை பெற்றுக்கொள்வார்கள். அல்லது மாட்டில் ஏழு பேர், அதே போல ஒட்டகத்திலும் ஏழு பேர் சேர்ந்து கொடுப்பதற்கு அல்லாவின் தூதருடைய சுன்னாவிலே அனுமதி இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் பூர்ணமான கூலியை பெறுவதாக இருந்தால் ஒரு மாடு தனியாக கொடுப்பது அல்லது ஒரு ஒட்டகம் தனியாக கொடுப்பது அல்லது ஒரு ஆட்டை தனிமையாக கொடுத்தால் உதுஹியாவுடைய பூர்ணமான கூலி அவருக்கு கிடைக்கும். அல்லது ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுத்தால் அல்லது ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை கொடுத்தால் அதற்குரிய அந்த பங்குக்கு அந்த ஏழு பங்கில் அவர் ஒரு பங்குதாரராக அந்த பூர்ணமான கூலியில் அவரும் ஒரு பங்குதாரராக ஆகுவார். எனவே இதிலே இதை நாங்கள் முதலாவது கருத்தில் கொண்டு இதில் நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு போட்டி போட வேண்டுமே தவிர, இதிலே மாமிசம் கூடுதலாக கிடைக்க வேண்டும், நாங்கள் கூடுதலாக பங்கிட வேண்டும், எமது பள்ளிவாசலில் தான் கூடுதலாக மாடு அறுக்கப்பட வேண்டும், எமது அமைப்பால் நாங்கள் தான் ஊரிலே கூடுதலாக விநியோகிக்க வேண்டும் என்கின்ற போட்டி பொறாமை இதிலே வரக்கூடாது. இது அரசியலோ உலக விவகாரம் கிடையாது. இது ஒரு இபாதத். இது மார்க்க மார்க்கத்தில் இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு வணக்கம். இது முஸ்லீம்களுடைய ஒரு ஷஆஇருல்லா, அல்லாஹ் தாலாவினுடைய ஒரு அடையாள சின்னமாக, முஸ்லீம்களுக்கான ஒரு அடையாளமாக இந்த அறுத்து பலியிடுதலை அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான். குர்ஆனும் சுன்னாவும் உலமாக்களுடைய இஜ்மாவையும் அடிப்படையாக கொண்டு இந்த இஸ்லாத்தினுடைய அடையாளத்தை, அந்த அடையாள அதை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். அதற்கு மாற்றமாக கால்நடைகளை அறுக்க முடியாது என்பதற்காக பறவைகளையோ அல்லது அதனுடைய பணத்தை எடுத்து சதக்கா வேறு வேறு காரியங்களுக்கு தர்மம் கொடுக்க வேண்டும் என்றோ ஒரு சிலர் பிழையான ஃபத்வாக்களை கொடுக்கிறார்கள். அவைகள் கண்டிக்கத்தக்கவை. அதற்கு மார்க்கத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அறுத்து பலியிட வேண்டும். இந்த கால்நடைகளில் ஒட்டகம், மாடு, ஆடு இவைகளில் அறுத்து பலியிட வேண்டும். இது சக்தி பெற்றவர்கள், வசதி படைத்தவர்கள் மீது மிக வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். நபி தோழர்கள் இதிலே கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்நாளிலே விடாமல் அந் இந்த இபாதத்தை செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த பிராணியை மாமிசமாக வாங்குவதா அல்லது பிராணியை முழுவதுமாக பார்வையில் வாங்குவதா என்று கேட்டால், அல்லாஹ்வின் தூதர் பிராணியை பார்த்து அதற்கு ஒரு விலை நிர்ணயித்து அதைத்தான் வாங்கியிருக்கிறார்களே தவிர, அதை அறுத்ததன் பின்னால் அந்த அறுத்த மாமிசத்தை நிறுத்து மாமிசமாக அல்லாஹ்வின் தூதர் வாங்கவில்லை. அப்படி வாங்கினால் அது மாமிசம் இறைச்சி கடையில் இறைச்சி வாங்குவதாகத்தான் ஆகுமே தவிர, அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுவதற்கு ஒரு பிராணியை வாங்கிய அந்த நன்மை கிடைக்காது. எனவே சில ஊர்களில் சில அமைப்புகளில் இப்படியான தவறுகள் நடக்கிறது. கூட்டாக குர்பானி கொடுக்கிற நேரம் பத்து மாடு ஆறு மாடு என்று மாடை பார்த்து விட்டு வந்துகிறார்கள். பார்த்த உடனே பணம் கொடுத்து வாங்காமல் அந்த பெருநாள் தினமோ அல்லது மறுநாள் தினமோ அவர்கள் அறுக்கின்ற நேரத்தில் அந்த மாடுகளை அறுவை அறுத்து அறுத்ததன் பின்னால் அந்த மாமிசங்களில் மாமிசங்களை நிறுத்து அந்த நிறுவைக்கேற்ப பணம் கொடுக்கிறார்கள். இது இறைச்சி வாங்கியதாகத்தான் கருதப்படுமே தவிர உதுஹியாவுக்கான அந்த பிராணியை வாங்கியதாக கருதப்படாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை அறுப்பதற்கு முன்னால் பணம் கொடுத்து வாங்கியிருக்க வேண்டும். அறுத்து தோல் கழட்டி அதை அதை துண்டு போட்டு அதை நிறுத்து மாமிசமாக வாங்குவதாக இருந்தால் அது உல்ஹியாவாக உதுஹியாவாக குர்பானியாக கருதப்படாது என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தவறை பெரும்பான்மையான இந்த கூட்டு குர்பானியுடைய சந்தர்ப்பங்களிலே இந்த தவறுகள் நடக்கிறது. அடுத்தது, அந்த குர்பானுடைய இறைச்சி விற்கப்படக்கூடாது. அவைகள் அதிலே வேலை செய்யக்கூடிய அறுக்கக்கூடிய அந்த பணியிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு கூலியாக கொடுப்ப கொடுக்கப்படக்கூடாது. அதனுடைய தோள்களையும் விற்கக்கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங் எமக்கு தடு தடை செய்திருக்கிறார். அதே போல வாங்கக்கூடிய அந்த பிராணி, அறுக்கக்கூடிய அந்த ஆடு மாடு ஒட்டகம் இவைகள் குறையற்றதாக இருக்க வேண்டும். குறை என்று சொன்னால் பார்வையில் அல் அவுரா உல் பையினி அல் பையினு அவுருஹா வல் மரீதத்து அல் பையினு மரதுஹா வல் அர்ஜாஉ அல் பையினு அர்ஜுஹா வல் கசீரத்துல்லதி லா தன்கா அப்படின்னு ஹதீஸ்ல வார்த்தை நம்ம அகமத் போன்ற கிரந்தங்களில் வருது. பார்வையில் தெளிவான குறை இருக்குமாக இருந்தால், மாறு கண் மங்கள் பார்வையற்ற நிலையில் இருக்குமாக இருந்தால், அல்லது நோய் தெளிவான நோயுள்ள ஒரு ஆடாக மாடாக ஒட்டகமாக இருந்தால், அல்லது நொண்டியாக காலிலே நொண்டித்தன்மை உள்ள குறைபாடுள்ளதாக இருக்குமாக இருந்தால், அல்லது மெலிந்து எலும்பி நிற்பதற்கே சக்தியற்ற நிலையில் அந்த பிராணி இருக்குமாக இருந்தால் அவைகளை உதுஹியாவுக்காக அறுப்பது கூடாது. அதே போல காது வெட்டப்பட்ட, காதிலே காது கிழிக்கப்பட்ட இப்படியான பிராணிகளையும் என்ன செய்யக்கூடாது, இந்த அறுவைக்கு எடுக்கக்கூடாது. எனவே பார்வை அதே மாதிரி அதன் சக்தி பெற்றதாக, நல்ல பருமன் உள்ளதாக, ஆரோக்கியமானதாக அல்லாவுக்காக அறுத்து பலியிடக்கூடிய அந்த பிராணியை நாங்கள் வா தெரிவு செய்து எடுக்கின்ற பொழுது தூய்மையானதாக, ஆரோக்கியம் உள்ளதாக, அதிலே கூடுதலாக பருமன் உள்ள உள்ள நிலையில் நல்ல ஆரோக்கியமான பிராணிகளை பார்த்து நாங்கள் வாங்க வேண்டும். குறைந்த விலையில் கிடைக்கும் என்பதற்காக குறையுள்ள நொண்டி மாறு கண் உள்ள அல்லது நோயுள்ள ஆடையோ மாட்டையோ பிடித்து அறுத்து விடக்கூடாது. அது பூர்ணமான கூலியை இழக்க செய்துவிடும், உதுஹியாவுடைய அந்த அந்த நன்மைகளையும் இழக்க செய்துவிடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அறுக்கப்படக்கூடிய அந்த இறைச்சியை ஃபகுலு மின்ஹா வ அத்இமு அல் பாஇஸ் அல் ஃபகீர், அதை நீங்களும் சாப்பிடுங்க, ஏழைகளுக்கு கஷ்டமானவர்களுக்கு கொடுங்கள். அதே மாதிரி நசையில வரக்கூடிய ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், குலு வத்தஹிரு வதசத்தகு, நீங்க உண்ணுங்கள், நீங்கள் சேமித்தும் வைத்துக் கொள்ளுங்கள், ஏழை எனது சதக்காவும் செய்யுங்கள், அதிலே ஏழைகளுக்கும் பங்கு வச்சு கொடுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இதிலே தனது தனக்காக அறுக்கக்கூடிய அந்த மாமிசத்தை தனது குடும்பத்துக்காக வீட்டிலே ஒருவர் ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ ஒரு ஒட்டகத்தையோ அறுத்தால் அதன் மூலம் தனது குடும்பத்துக்கு அது பூர்ணமாக போதுமாகிவிடும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு கொம்புள்ள ஆட்டை அறுப்பார்கள். அது என்னது அல்லாஹ்வுடைய கையாலே பிஸ்மில் சொல்லி அல்லாஹ் அக்பர் பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அறுப்பார்கள். தனக்காகவும் தனது குடும்பத்துக்காகவும் என்று அல்லாஹ்வின் தூதர் நியத்து வைத்து அறுப்பார்கள் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அதே போல அறுக்கக்கூடியவர்கள் துல்ஹிஜ்ஜாவினுடைய யார் உல்ஹியா கொடுப்பதற்கு நியத்து வைத்திருக்கிறாரோ யார் அவர் துல்ஹிஜ்ஜாவினுடைய பிறை கண்டதிலிருந்து அறுக்கும் நாள் வரைக்கும் தனது நகங்களையோ தனது எனது முடிகளையோ கலை களைவது கூடாது என்று முஸ்லிம், அகமது போன்ற கிரந்தங்களிலே ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. எனவே அவை அந்த சுண்ணாவையும் நாங்கள் கடைபிடிக்க தவறக்கூடாது. எனவே இப்படி இந்த அடிப்படையிலே நாங்கள் அந்த உதஹியாவுடைய அந்த இபாதத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்ததாக அதை அந்த மாடையோ அல்லது ஒட்டகம் அல்லது எமது நாடுகளில் ஒட்டகம் இல்லாவிட்டாலும் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் எமது நாடுகள் இலங்கையில் இல்லாவிட்டாலும் வெளிநாடுகளில் உள்ளவர்கள் அதிலே கவனம் எடுக்க வேண்டும் ஒட்டகமுடைய விஷயத்தில். மற்றபடி எமது நாடுகளில் மாட்டை வாங்குகின்ற பொழுது, ஆட்டை வாங்குகின்ற பொழுது, அவைகளை அறுக்கின்ற பொழுது அதனுடைய ஒழுங்குகளை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். அறுக்கக்கூடியவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும், அவர் பிஸ்மில் சொல்லி அறுக்க வேண்டும். ஒரு பிராணியை அறுக்கின்ற பொழுது மறு பிராணி பார்க்கின்ற விதத்தில் அது இருக்கக்கூடாது. அந்த இரத்தம் பூர்ணமாக ஓட்டப்படக்கூடிய விதத்தில் கத்தி கூர்மையானதாக இருக்க வேண்டும். அதே போல இப்படியான சில ஒழுக்கங்களை நோவினை செய்யக்கூடாது, வதை கொடுக்கக்கூடாது. அந்த மாடுகளை கூட்டாக குர்பானி கொடுக்கிறோம் என்ற பேரில் ஆடு மாடுகளை கொண்டு வந்து கட்டி வைத்து ஒழுங்காக நீர் கொடுக்காமல் உணவு கொடுக்காமல் அவைகளை பசியாக போட்டு வைத்து அல்லது அப்படி அவர்கள் கூடாது. அல்லது ஒரு வாகனத்தில் நிறைய மாடுகளை ஏற்ற முடியாதவைகளை ஏற்றி வதை கொடுத்து கஷ்டம் கொடுத்தெல்லாம் செய்தால் நாட்டினுடைய சட்டத்தின்படியும் அது குற்றம், இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்தின் பார்வையிலும் அது குற்றம், அது பெரிய ஒரு பாவம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நோவினை இல்லாத விதத்தில் இலகுவாக அந்த பிராணியை அறுக்க வேண்டும். முழு இரத்தமும் இலகுவாக ஓட்டப்படக்கூடிய விதத்தில் கூர்மையான கத்தியை வைத்து அதை சரியாக அந்த அறுவை அறுவை சரியாக இருக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே இன்னொருவர் வெளிநாடுகளில் இருந்து பணத்தை இன்னொருத்தருக்கு பொறுப்பாக நியமித்து கொடுத்தால் அந்த யாருடைய பணத்தை எடுத்து அந்த குர்பானியை கொடுக்க போகிறாரோ அவர் நெகத்தை அல்லது முடியை நீக்க வேண்டும், அதை நீக்காமல் இருக்க வேண்டும் என்பது அல்ல. யார் பணம் கொடுத்தாரோ அவர் தான் அதிலே என்ன செய்ய வேண்டும், கவனம் எடுக்க வேண்டும். இன்னொருவருக்காக கொடுக்கக்கூடியவர் அல்லது அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் அந்த முடியையும் நகத்தையும் துல்ஹிஜ் அந்த அறுக்கும் வரைக்கும் களையக்கூடாது என்ற சட்டம் கிடையாது. யாரு கொடுக்க போகிறாரோ, யாரு அதற்காக பணம் செலவழித்தாரோ, யா அவர் நியத்து வைத்தாரோ அவருக்குத்தான் அந்த சட்டமே தவிர வீட்டில் உள்ளவர் எல்லோருக்கும் அந்த சட்டம் இல்லை, சட்டம் கூறப்படவில்லை என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதிலே மிக முக்கியம், இந்த இபாதத்தில் மிக முக்கியமானது இஹ்லாஸ். அல்லாஹ் தாலா உங்களுடைய இறைச்சிகளையோ அந்த இரத்தங்களையோ அல்லாஹ் தாலாவுக்கு வந்து சேராது. மாற்றமாக அந்த இறை அச்சம், நீங்கள் அறுக்கிற ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு ஆடும் ஒட்டகமும் அல்லாஹ்வுக்காக, அதை பங்கு வைக்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்காக, அதை அதிலே மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு, ஏழைகளை குறிப்பாக மனதிலே கொண்டு அதை அந்த பணியை இபாதத் என்று செய்ய வேண்டும். போட்டிக்கும் பெருமைக்கும் நாங்கள் தான் கூடுதலாக கொடுத்தோம் என்ற நிலை இருக்கக்கூடாது. சில ஊர்களில் நாங்கள் பார்க்குறோம், இந்த குர்பான் இறைச்சியை ஏழைகளிடம் வீடுகளை போயிட்டு கொண்டு போய் கொடுக்காம பள்ளியிலே வர வைத்து டோக்கன் போட்டு கொடுக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்க அருவருப்பான ஒரு செயல். ஏழைகளை தேடி போய் கொடுக்க வேண்டும். ஏழைகளில் சில பேர் தகுதியானவர்கள் இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்ய மாட் என்ன செய்வார்கள், நேரடியாக கை நீட்டி கேட்க மாட்டார்கள். அவர்கள் தங்களது வறுமையை மறைத்து கொண்டு மக்கள் மத்தியிலே செல்வந்தர்கள் போன்று காட்சியளிப்பார்கள். அவர்களை தேடி கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த டோக்கன் சிஸ்டம் இஸ்லாம் அல்லாவின் தூதர் காட்டிய வழிமுறை கிடையாது. டோக்கன் போட்டு டோக்கன் கொடுத்து தே உங்களுக்கு வேணும்னா வந்து எடுத்துக்கொள்ளுங்க உல்ஹியாவை. மக்களுடைய உலுஹியாவை கூட்டாக பள்ளியில சேர்த்து வச்சுக்கிட்டு அதை அறுத்துக்கிட்டு இவர்கள் வந்து என்னது என்ன சொல்றார்கள், ஏழைகளை இவங்களை தேடி வர சொல்றார்கள். இது பெருமை, இது அகங்காரம், இது கூடாது இஸ்லாத்துல. நீங்க அறுத்து நீங்க கொண்டு போய் தேடி கொடுக்க இயலும்டா இந்த பணியை செய்யுங்க, இல்லையா தனித்தனியா அறுத்துக்கொள்வாங்க. அவங்க அவங்க வீடுகளில் அறுத்து அவங்களுக்கு தேவையான உங்க ஏழைகளுக்கு பார்த்து குடும்பங்களுக்கு கொடுத்துக் கொள்வார்கள். இது எல்லா ஊர்ல உள்ள எல்லாருக்கும் போக வேண்டும், எல்லா ஏழைகளுக்கும் கொண்டு போய் சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துல தான் நீங்க கூட்டாக இந்த பணியை செய்றீங்க.
அப்ப அதிலே ஏழைகள் என்ன செய்ய தவற விடப்படக்கூடாது. ஏழைகளுக்கு சரியாக போய் சேர வேண்டும், சரியாக பிரிக்கப்பட வேண்டும், அதிலே மோசடிகள் நடக்கக்கூடாது என்பதில் அந்த கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய அமைப்புகள், பள்ளி நிர்வாகங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி உங்களுக்கு செய்ய இயலாதா? அதில் ஏதோ கூட்டாக செய்கிற நேரம் பல சிக்கல் நடக்குதா? அப்ப விட்டுருங்க. குளிக்க போயிட்டு சேர பூசிக்கொள்ளாதீங்க. நல்ல பணி செய்கிறோம்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு பாவத்தை அள்ளி கட்டி கொள்ளாதீங்க. எனவே யாரு இந்த பணியில ஈடுபடுகிறீர்களோ நன்மை எதிர்பார்த்து அல்லாஹ்வுக்காக நாங்கள் ஒரு இபாதத்தில் இறங்கி இருக்கிறோம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத வீணான பேச்சுக்கள், அந்த இடத்துல இறைச்சி வெட்டுற இடத்துல, இறைச்சி பங்குற இடத்துல, அறுக்கிற இடங்கள்ல பாட்டு அல்லது கூத்து அல்லது மற்றவர்களை பற்றிய புறம் கோள், மற்றவர்களை பற்றி மற்றவர்களை அவமானது தரக்குறைவாக விமர்சித்து கொள்வது, ஏளனமாக பேசிக்கொள்வது, இப்படியானவைகளையும் நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். காரணம், நாங்கள் செய்வது இபாதத், நாங்கள் செய்வது இபாதத். அது நன்மை எதிர்பார்த்து செய்கிறோம். அந்த பெருநாளுடைய தினத்தில் நாங்கள் அல்லாஹ்வுக்காக அந்த பெருநாளுடைய ஹுத்துபா, பெருநாளுடைய தொழுகை முடிந்ததன் பின்னால் இந்த இந்த நல்ல காரியத்தில் இறங்குவது தான் மிகச்சிறந்தது. அதுதான் அறுத்து பலியுவதற்கு மிக சிறந்த பொருத்தமான மிக ஏற்றமான நாள் என்பதையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே அல்லாஹ் தாலா இந்த இபாதத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் செய்து அதனுடைய பூர்ணமான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய சுன்னா வழி அடிப்படையில் செய்வதற்கு அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.